இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கடல் நண்டு தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கடல் நண்டு. சுட சுட சாப்பாடு வச்சு இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்ணுங்க. சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் வந்து விலை அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதனால் வதங்கினதுக்கப்புறம் ஒரு நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கீரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 3 தக்காளி சின்ன தக்காளி பழுத்த தக்காளியாக நறுக்கியிருக்கேன். பழுத்தாலும் நம்மளுக்கு கல்லாக தாங்க கிடைக்கிது பழம் வந்து. நம்மளுக்கு அது வந்து கரையிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்குது தக்காளி வந்து. அதனால தான் நான் அரைச்சே நிறையா சேர்த்துக்குவேன். இதில் கட் பண்ணி சேர்த்துட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா நல்லா வெந்துடும். அதை நம்ம இப்படி கரண்டி வச்சு மசிச்சு விட்டா கொஞ்சம் குழஞ்சிரும் தக்காளி வந்து. இதுக்கு தேவையான மசாலா நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நான் வந்து மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், குழம்புத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன்ட்ட சேர்த்துருக்கேங்க. இதுக்கு ரொம்ப மசாலா நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து தேங்காயில் வந்து கொஞ்சம் மிளகு சோம்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம், அவ்வளோதாங்க மசாலா. நம்ம வந்து குழம்பு தூளில் நம்ம எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்றதுனால நம்ம வந்து ரொம்ப அரைச்சி சேர்க்க வேண்டியதில்லை. கிரேவி உங்களுக்கு அதிகமாக வேணும்னாக்கா நம்ம தக்காளி வெங்காயத்தை கூட நம்ம அரைச்சி வதக்கி நம்ம அரைச்சி சேர்த்தா இன்னும் நல்லா இருக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம வந்து நண்டு சேர்த்துக்கலாங்க. நண்டு வந்து நாங்கள் 1/2 கிலோ வாங்கி வந்தோம். நல்லா சதையாக இருந்துச்சுங்க நண்டு வந்து. மீன் பிடி தடைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கினீங்கன்னா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த நேரம் நாங்கள் வாங்கியிருந்தோம். பாருங்கள், உடனே நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். நண்டோட கலர் வந்து கிளற தாங்க ஆனால் முடியல. நண்டு வந்து இந்த கால் வந்து கிளற முடியாமல் இருந்துச்சு. கருவேப்பிலை தழை சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லா நிறையாவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதோடய ஃப்ளேவர் நல்லா நண்டில் சேரும்போது நல்லாயிருக்கும். சூப்பராக இருந்துச்சு அந்த அன்னைக்கு வந்து நான் செஞ்ச இந்த கிரேவி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கடித்து சாப்பிட தெரியாதவங்க கிரேவி மட்டும் கூட போட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இப்போ வந்து தேங்காய் அரைச்சிக்கிறேன். தேங்காயில் வந்து சோம்பு மிளகு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் வாய்க்கு சாப்பிட்றதுக்கு. காரம் மிளகாத்தூள் கம்மியாக தானே நம்ம சேர்த்துருக்கோம், அதோட மிளகு வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ அதை கலந்து நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணியாக சேர்த்திங்கன்னா ரொம்ப குழம்பு தண்ணியாக போயிடும். நான் கெட்டியாக தாங்க வச்சுருந்தேன். அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க இதோட கிரேவி வந்து. எனக்கு வந்து நண்டு குழம்பு வந்து மொதல் நாள் செய்கிறத விட மறுநாள் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும் மறுநாள் வந்து. மீன் குழம்பு தான் அப்படி சொல்லுவாங்க. எனக்கு நண்டு குழம்பு மறுநாள் சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு வாங்கினீங்கனாக்கா எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.